Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முருங்கைக்காய் கிரேவி. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. முருங்கைக்காய் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தில் கிரேவி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் தனியா எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு வரமிளகா, இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நம்ம கிரேவி ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அப்போ நம்ம கிரேவி ரொம்ப ருசியாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் நல்லா வணங்கி வரட்டும். வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். தக்காளியும் நல்லா வணங்கிருச்சுங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாங்க. பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காலாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்படி பண்ணுறதால முருங்கைக்காய் நல்லா ஆயில் கோட்டிங்காக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு சரியாக இருக்குங்க. தண்ணி அதிகமானால் குழம்பு மாதிரி ஆயிரும்.
கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கடி கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும். அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்து நம்ம முருங்கைக்காய் கிரேவி கம கமன்னு வாசத்தோட ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.